இன்டர்வியூல எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம தடுமாறுறீங்களா? உங்க அனுபவங்களை சும்மா ஒரு லிஸ்ட் மாதிரி சொல்றதுக்கு பதிலா ஒரு மறக்க முடியாத கதையா மாத்துறது எப்படி? வாங்க, இந்த பகுதியில ஸ்டார்னு சொல்லப்படுற ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் மூலமா இன்டர்வியூல நீங்க எப்படி அசத்தலாம்னு பார்க்கலாம்.
இந்த கேள்விய கேட்டாலே நமக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிடும் இல்லையா? இது மாதிரி ரொம்ப பொதுவான குழப்புற கேள்விகளை வச்சு ஒருத்தரோட திறமைய உண்மையிலேயே அளவிட முடியாது. இது எல்லாருக்குமே ஒரு பெரிய சவால் தான். பாருங்க, பிரச்சனையே இங்கேதாங்க ஆரம்பிக்குது. பழைய இன்டர்வியூ முறைகள் எல்லாமே வெறும் யூகங்களை நம்பிதான் இருக்கு. ஆனா உண்மையான ஆதாரங்களை வச்சு ஒருத்தரை மதிப்பிடுறதுக்கு ஒரு நல்ல வழி இருக்கு. வாங்க, அத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்வி கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நாம என்னதான் பதில் சொன்னாலும் அது நிஜத்துல நாம எப்படி நடந்துக்குவோம்னு சொல்ல முடியாது. அதனாலதான் இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஒருத்தரோட எதிர்கால திறனை கணிக்கிற சக்தி ரொம்ப ரொம்ப கம்மி.
சோ இதுக்கு தீர்வுதான் நடத்தை சார்ந்த நேர்காணல், அதாவது பிஹேவியரல் இன்டர்வியூவிங். இது நீங்க என்ன சொல்லுவீங்கன்ற கற்பனையை விட்டுட்டு உண்மையிலேயே நீங்க கடந்த காலத்துல என்ன செஞ்சீங்கன்றத மையமா வைக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு விட நீங்க என்ன செஞ்சீங்கன்றது தான் இங்க முக்கியம்.
யூகங்களுக்கு பதிலா அறிவியலை எப்படி பயன்படுத்தலாம்னு இப்ப பாப்போம். இந்த முறை ஏன் சும்மா ஒரு டெக்னிக் மட்டும் இல்ல, டேட்டா மூலமா நிரூபிக்கப்பட்ட ஒரு தீர்வுன்றதை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
இதுதாங்க இந்த நடத்தை சார்ந்த நேர்காணலோட ஆணிவேர். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது யூகங்களை நம்புறதில்ல, ஆதாரங்களை மட்டும்தான் நம்புது. நீங்க உண்மையிலேயே என்ன செஞ்சீங்கன்றதுக்கு ஆதாரம் கேக்குது. இந்த டேட்டாவை பாருங்களேன். உளவியல் ஆராய்ச்சிப்படி இந்த மாதிரி கட்டமைக்கப்பட்ட நடத்தை சார்ந்த நேர்காணல்கள் சாதாரண நேர்காணல்களை விட ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறதுல கிட்டத்தட்ட 35% அதிகமா துல்லியமா இருக்கு. நம்பர்ஸ் பொய் சொல்லாது இல்லையா?
அப்போ நடத்தை சார்ந்த கேள்வினா என்ன? அது நீங்க என்ன செய்வீங்கன்னு கேக்கறதுக்கு பதிலா ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கன்னு கேக்கறது. இது உங்க அனுபவத்தை நேரடியா வெளிக்கொண்டு வரும்.
சரி, இப்ப இந்த ஆதார அடிப்படையிலான கேள்விகளுக்கு எப்படி பதிலளிக்கிறது? அதுக்கான ஒரு சீக்ரெட் வெப்பன் தான் இந்த ஸ்டார் முறை. இது உங்க பதில்களை சும்மா தகவல்களா இல்லாம ஒரு சுவாரஸ்யமான கதையா மாத்த ரொம்பவே உதவும். ஸ்டார்ல 4 ஸ்டெப்ஸ் இருக்கு. எஸ்னா சிச்சுவேஷன், அதாவது அந்த கதை நடந்த சூழல். டீனா டாஸ்க், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை இல்லன்னா இலக்கு. ஏன்னா ஆக்ஷன், அந்த வேலையை முடிக்க நீங்க எடுத்த நடவடிக்கைகள். கடைசியா ஆர்னா ரிசல்ட், உங்க செயல்களால என்ன விளைவு ஏற்பட்டுச்சுன்றது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்க பதில்ல நீங்க அதிகமா கவனம் செலுத்த வேண்டிய பகுதி ஆக்ஷன் தான். கிட்டத்தட்ட 65% நேரம் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு விளக்குறதுக்கு எடுத்துக்கணும். ஏன் தெரியுமா? ஏன்னா இங்க தான் உங்க திறமைகளையும் ஒரு பிரச்சனையை நீங்க எப்படி தீர்த்தீங்கன்றதையும் நிரூபிக்க முடியும்.
உங்க பதிலை இன்னும் ஸ்ட்ராங்காக்க இதோ சில டிப்ஸ். சூழலை சொல்லும்போது ரொம்ப குறிப்பிட்ட விவரங்களை சொல்லுங்க. உங்க வேலைய பத்தி பேசும்போது அதை உங்க பொறுப்புதான தெளிவா சொல்லுங்க. செயல் பகுதியில நாங்க செஞ்சோம்னு சொல்றதை விட நான் செஞ்சேன்னு சொல்றது ரொம்ப முக்கியம். கடைசியா விளைவுகளை முடிஞ்ச வரைக்கும் எண்கள்ல சொல்லுங்க, அதாவது குவான்டிஃபை பண்ணுங்க.
இப்போ ஒரு நல்ல பதிலுக்கும் ஒரு மிகச்சிறந்த பதிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை உருவாக்குற ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம். இது உங்களை மத்தவங்கள விட தனிச்சு காட்டும். உங்க கதைய சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரதிபலிப்பு சேருங்க. அதாவது அந்த அனுபவத்துல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லுங்க. உதாரணத்துக்கு, இப்ப திரும்பி பார்க்கும்போது அடுத்த தடவை இந்த வேலையை இன்னும் நல்லா பிளான் பண்ணுவேன்னு தோணுதுன்னு சொல்றது உங்க முதிர்ச்சியையும் நீங்க தொடர்ந்து கத்துக்கிறவருன்றதையும் காட்டும்.
சரி, நீங்க உங்க கதைய சொல்ல ரெடி ஆயிட்டீங்க. ஆனா அத கேக்குறவங்க என்ன தேடுறாங்க? வாங்க இப்போ நாணயத்தோட மறுபக்கத்தை பார்க்கலாம். இன்டர்வியூ பண்றவங்களோட மனசுக்குள்ள போய் அவங்க என்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா நாம இன்னும் நல்லா தயாராகலாம்.
நீங்க மனப்பாடம் பண்ணி வச்ச பதிலை சொல்லும்போது இன்டர்வியூ பண்றவங்க ப்ரோபிங், அதாவது துருவி கேட்டுற டெக்னிக்கை பயன்படுத்துவாங்க. ஸ்லைட்ல சொல்ற மாதிரி ஒரு வெங்காயத்தோட லேயர்ஸ ஒன்னொன்னா உரிக்கிற மாதிரி உங்க பதில்ல இருந்து இன்னும் இன்னும் சின்ன சின்ன துணை கேள்விகள் கேட்டு உண்மையான விவரங்களை வெளிக்கொண்டு வருவாங்க.
உதாரணத்துக்கு இது ஒரு பொதுவான துருவி கேட்கிற கேள்வி. ஒரு டீமோட வெற்றியில உங்க தனிப்பட்ட பங்கு என்னன்னு அவங்க இங்க டெஸ்ட் பண்றாங்க. சோ நீங்க எப்பவும் நானு பதில் சொல்ல தயாரா இருக்கணும்.
இதோ இன்னொரு உதாரணம். இந்த கேள்வி நீங்க எப்படி யோசிச்சீங்க, எப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்றத ரொம்ப ஆழமா பாக்குது. நீங்க செஞ்ச செயலை மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி இருந்த காரணத்தையும் தெரிஞ்சுக்க விரும்புறாங்க.
உங்க பதில்களை சும்மா நல்லது இல்லனா மோசம்னு மதிப்பிட மாட்டாங்க. அவங்க பார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முறையை பயன்படுத்துறாங்க. இது ஒரு ஸ்கோரிங் ஷீட் மாதிரி. எந்தெந்த பதில்கள் சிறந்தது, சராசரியானதுன்னு முன்கூட்டியே வரையறுக்கப்பட்டிருக்கும். இது ஒரு பக்ஷாபாதில்லாத மதிப்பீட்டுக்கு உதவுது.
இந்த அட்டவணைய பாருங்க. ஒரு தெளிவில்லாத மழுப்பலான பதில் எப்படி கம்மி மார்க் வாங்குது, ஆனா ஒரு தெளிவான, பொறுப்பான, அளவிடக்கூடிய பதில் எப்படி ஒரு சிறந்த மதிப்பெண்ண வாங்குதுன்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது. ஒரு சிறந்த பதில்ல என்னென்ன இருக்கணும்னு இத பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு கட்டமைக்கப்பட்ட முறை இன்டர்வியூ பண்றவங்க தங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள்ல சிக்கிறத தடுக்குது. உதாரணத்துக்கு ஒளிவட்ட விளைவுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு வேட்பாளர்ட்ட ஒரு நல்ல விஷயத்த பார்த்துட்டா மத்த எல்லாத்துலயும் அவங்க சிறந்தவங்கன்னு நினைக்கிறது. இந்த மாதிரி சார்புகள்ல இருந்து விடுபட்டு எல்லாரையும் ஒரே மாதிரி மதிப்பிட இந்த முறை உதவுது.
நீங்க தவிர்க்க வேண்டிய சில பொதுவான தவறுகள் இங்க இருக்கு. கடந்த கால அனுபவத்தை கேட்கும்போது தியரி மாதிரி பதில் சொல்றது, பலவீனத்தை பத்தி கேட்கும்போது தற்பெருமையா பதில் சொல்றது, அப்புறம் நான்னு சொல்ல வேண்டிய இடத்துல நாங்கன்னு சொல்றது, இதெல்லாம் முக்கியமான தவறுகள். சுருக்கமா சொல்லணும்னா இதுதாங்க விஷயம். உங்க ரெஸ்யூமே நீங்க என்ன செஞ்சீங்கன்ற ஒரு லிஸ்ட். ஆனா இந்த நடத்தை சார்ந்த நேர்காணல் நீங்க அதை எப்படி எவ்ளோ திறமையா செஞ்சீங்கன்ற ஒரு முழு கதை.
இப்போ பந்த உங்க கையில. உங்க ரெஸ்யூமேல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு. இந்த ஸ்டார் முறையை பயன்படுத்தி அந்த அனுபவத்தை நீங்க எப்படி ஒரு வெற்றி கதையா மாத்தி சொல்ல போறீங்க? நல்லா தயாராகுங்க. உங்க அடுத்த இன்டர்வியூல கலக்குங்க.